ஆயிரம் ஆயிரம் ஆமென் ஆயிரம் ஓடரபா சந்தனலரா நல்ல எபினேசரா ஓடரபலபதடரபா சதரபலப கரபதனரா. ஓ ஹalleluya ஹalleluya. நல்ல ஆமென் ஆமென். மரண வல்லமை, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகங்கள் என்னை. ஆமென். அப்பொழுது நான் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அபயமிட்டேன். என் சத்தம் அவர் செவிகளில் ஏறிட்டு. சங்கீதம் 18:3. சங்கீதம் 18:4 வாசிங்க. மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டன, என்னை பயப்படுத்தினது,
என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள்
என்னை சூழ்ந்து கொண்டது, என் மேல் விழுந்தன.
எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி, என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். எல்லாரும் அடுத்த வார்த்தை சொல்லுங்க. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு. மறுபடியும் சொல்லுங்க. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிட்டு. 19வது வசனத்தை பாருங்கள். அவர் 16 உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். 19 அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து, அடுத்த வார்த்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. என் மேல் பிரியமாயிருந்தபடியா என்னை தப்புவித்தார். என் மேல் பிரியமாயிருந்தபடியால். சத்தமா ஆமென் சொல்லுவோமா? ஆமென். மரண வல்லமை. 4 இயற்கையின் வல்லமை, இயற்கையின் சீற்றம், அதுதான் இயற்கையின் வல்லமை. மார்க் 4வது அதிகாரம் 37வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. படகு என்னத்தக்கதாக? நிரம்பத்தக்கதாக. அப்ப படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் மோதிச்சினாலே மனுஷங்களால என்ன பண்ண முடியாது? அந்த இயற்கையை ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஆமா, இந்த மணக்குடியில ஒரு பிரிட்ஜு கட்டியிருந்தாங்க, இப்ப வேற கட்டி இருக்கிறாங்க. சுனாமிக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு அடி அடிச்சு பாருங்க, சுனாமி என்ன மாமின்னு தெரியல. அடிச்ச அடியில 3ல ஒரு துண்டை இன்னைக்கு வர காணல. லெவல் தாண்டிட்டுன்னு வைங்களேன், மனுஷனால ஹேண்டில் பண்ண முடியாது. படகு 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 இது வந்து நீர்மூழ்கி கப்பல்லாம் கிடையாது, நீர்ல மூழ்கி போகிற கப்பல், அவ்வளவுதான். இந்த படகு தண்ணி மேல ஓடுது. ஆனா இப்போ படகு நிரம்பத்தக்கதாக, அமிழத்தக்கதாக, அவ்வளவுதான், தண்ணிக்குள்ள போகிற சிச்சுவேஷன் வருது. 39 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எழுந்து காற்றை அதட்டி. ஆமென், ஹalleluya. He arose and rebuked the wind. காற்றை அதட்டி கடலை பார்த்து, ஏய் இறையாத, மரியாதைலாம் கிடையாது உனக்கு, அமைதியா இறையாதேயுங்கள் மிஸ்டர் கடலை, அமைதியாரு அப்படி, அவ்வளவுதான். அடுத்த வார்த்தையை பாருங்க. அப்பொழுது காற்றுக்கே, நமக்கு காத்து போனா ஆள் அவுட்டு, ஆனா காத்துக்கே மூச்சு போக வச்சார் ஆண்டவர். ஹalleluya. காற்று நின்று போய், என்ன காற்றுக்கு பேச்சு மூச்சை காணும். ஆமே, நமக்கு ஆமே காத்து இல்லைன்னா இங்க காத்துக்கே காத்து போச்சு. ஹalleluya. காற்று நின்று போய் அமைதல் உண்டாயிட்டு அல்ல, there was a great calm, மிகுந்த அமைதல். எத்தனை பேர் நம்புறீங்க? வல்லமை உங்க வாழ்க்கையில் அடிக்கிற அத்தனை புயலையும் என் ஆண்டவர் ஒரு வார்த்தையில நிறுத்த முடியும். ஒரு வார்த்தையில. ஹalleluya, ஹalleluya.